வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம், இனிய காலை வணக்கம். ஸோ ஓகே, ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்டைலு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற அப்டேட்டோட ஸ்டைலு என்ன அப்படின்னா, ஒரு விடயம் நடக்கிறதுக்கு முதல், ஆரம்பிக்கிறதுக்கு முதல், ஒரு மாதங்களுக்கு முதல் அல்லது மூன்று ரெண்டு கிழமைகளுக்கு முதலே நம்ம கொடுத்துருவோம். பிக் பாஸ் அப்டேட் தான், வேற சில அப்டேட்டுகளும் அப்படிதான், சரிங்களா? அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி ஒரு சில விடயங்கள் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். மலையாளத்தில் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு. எக்ஸாக்ட்லி அங்கே அதே அதே இதுதான். ஆனால் அதில் வந்து சில டவுட் எல்லாமே நமக்கு வருது. அது என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து மணி மாஸ்டர் அவர்கள் சும்மா இப்போ பெரிய பெரிய டைரக்டர்ஸ், ஜாம்பவான் டைரக்டர்ஸ் கே கே பாலச்சந்தர் ஐயாவா இருக்கட்டும், முத்துராமன் ஐயா அவர்களாக இருக்கட்டும், எஸ்பி முத்துராமன் ஐயா அவர்களாக இருக்கட்டும், தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களை வச்சு எடுக்க அந்த பெரிய ஜாம்பவான்களை சொல்றது என்ன அப்படின்னா, தலைவர் ஒரு ஸ்க்ரீன்ல வந்துட்டாருன்னா அந்த நாள் ஃபுல்லாவே அந்த ஸ்கிரீன் அவர் தலைவர் பேசின வார்த்தைகள், தலைவர் பண்ண விடயங்கள் தான் ஞாபகத்தில் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு. ஸோ இப்போ மணி மாஸ்டர் அவர்கள் கனடாவில் போயிருந்தாங்க. சத்தியமா சொல்றேன், இப்போ நான் ஏன் இவ்வளவு தூரம் இப்போ இப்போ நீங்க ஒரு விடயத்தை அனுபவிச்சாலோ இல்லை அனுபவித்தவங்க உங்களுக்கு நெருங்கிய நெருங்கின சொந்தக்காரங்க இல்லை அவங்க கூட நீங்க பேசுறீங்க தெரிஞ்சவங்க அப்படின்னுக்குள்ள அவங்க ஒரு விடயத்தை ஒரு மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணதை உங்ககிட்ட சொல்லக்குள்ள உங்களுக்கு அந்த உணர்வு அப்படியே வரும், சரிங்களா? ஸோ நான் பேசுகிற பல சகோதரிகள் சகோதரர்கள் பல பேர் வந்து மணி மாஸ்டர் அவர்களை அந்த நிகழ்ச்சியிலையும் அவர் கலந்துக்கிட்ட ஆறாம் தேதி கலந்துக்கிட்ட டொரண்டோ நிகழ்ச்சியிலையும் சரி, அதற்கப்புறமும் சரி, அவரை வேற ரெஸ்டாரண்ட்ஸில் வேற ஷாப்பிங் மால்ஸில் பார்த்து பேசி சில பேர் ரீல்ஸுமே வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ சொல்லிக்குள்ள ஒரு ஒரு நாலு நாள் நின்னதுக்கே டொரண்டோ ஃபுல்லாக அவர் தான் நான் பேச்சு. டொரண்டோன்றது குட்டி யாழ்ப்பாண மக்களே, அங்கே வெள்ளைக்காரங்களை விட குட்டி யாழ்ப்பாணம் அப்படின்றது, யாழ்ப்பாணம்ன்றது இலங்கையில வந்து ஒரு தமிழர்களுக்கான தமிழர்களுக்கான ஒரு இடம். அப்போ அங்கே டொரண்டோ வந்து குட்டி யாழ்ப்பாணம் என்றது என்ன அப்படின்னா, தொடர்ந்து ஏரியா ஃபுல்லாகவே தமிழர்களோட கடைகள், வீடுகள் இதான். ஸோ அப்போ அங்கே ஃபுல்லாகவே மணி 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 அவர்களுடைய டொரண்டோ டொரண்டோ பாட்டு தான் பேச்சு. சோசியல் மீடியாலேயும் அதான் டொரண்டோ டொரண்டோண்டு எப்பயோ வந்த பாட்டு, எப் எல்லாருமே மறந்து போன ஒரு பாட்டை ட்ரெண்ட் ஆக்கியிருக்காரு அப்படின்னா ப நினைச்சு பாருங்க, the power of Mani master, the creativity அப்படின்னு, சரிங்களா? இதெல்லாம் சர்வசாதாரணம் இல்லை. He is always great. So அவர் வந்து சொன்ன ஒரு விடயம் ஒன்று, அது என்ன அப்படி என்பதை வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து விஷ்ணு அவர்கள் அவருடைய படத்தோட அப்டேட், அதையும் கண்டிப்பா நம்ம சொல்லலாம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், இதுதான் ஒரு மந்திரம் ஒண்ணு, சரிங்களா? பிக் பாஸ் ஃபெமி அப்படின்றது அடுத்த சீசனோட அடுத்த சீசன் என்ன, இப்போ அக்டோபர் மாதம் ஆரம்பிக்க போகுதுன்னா ஜூலை மாதத்தோடய ஜூன் ஜூலைலயே வந்து அந்த மார்க்கெட்டு இதை இவங்களை பற்றிய பேச்சு குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்த சீசனை பற்றி பேச்சு வர ஆரம்பிக்கும். கண்டஸ்டன்ட் லிஸ்டோட ரூமர்ஸ் வரும். அதுக்கப்புறம் ஒரு ப்ரொமோ ஒன்று வரும். அதோட கதை முடிஞ்சு அடுத்த சீசனுக்குள்ள போயிடுவாங்க. அப்ப காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளணும் அப்படி என்பதுதான். அதை விஷ்ணு அவர்கள் அழகா கேஷ் பண்ணி பண்ணி கொண்டிருக்காங்க. சிறப்பு. அந்த அப்டேட் என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க மக்களே. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து அர்ச்சனா மேம் அவர்களை பத்தி நம்ம ஒரு மாதங்களுக்கு முதல்ல என்ன சொல்லியிருந்தோம். இந்த மலையாள பிக் பாஸ் சீசன் சிக்ஸ் நம்மளுடைய பல சகோதரிகள் அங்க தெரிஞ்சவங்க இருக்காங்க, ரிவ்யூ பண்றவங்க இருக்காங்க. ஸோ அப்பவே வந்து பல விடயங்கள் வந்துட்டு என்ன அப்படின்னா, இது வரைக்கும் மலையாள பிக் பாஸ்ல ஒரு பெண் போட்டியாளர் டைட்டில் வெற்றி பெறல, சரிங்களா? அதே நேரத்தில் இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்ல வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து யாருமே டைட்டில் அடிக்கல. அப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாம் ஒட்டுமொத்த இந்தியா, அதாவது இந்த பிக் பாஸ் நடத்துற பெரிய பெரிய கம்பெனிகளே திரும்பி பார்த்தாங்க, இப்போ வைல்ட் கார்டு என்ட்ரியா கூட வந்து டைட்டில் அடிக்கலாமா அப்படின்னு. ஸோ ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு பிக் பாஸ் அப்படின்ற ஒரு ஷோல வைல்ட் கார்டு என்ட்ரி அப்படின்றது ஒரு பெரிய ஒரு திருப்பு முனை. அப்போ அந்த வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு நீங்க பெரிய பெரிய செலிபிரிட்டிஸை வந்து கேட்கக்கூடியோ இல்லை சின்ன திரையில இல்லை இருக்கிற நபர்களை கேட்கக்கூடியோ எல்லாருமே நோ தான் சொல்லுவாங்க, எவ்வளவு காசு கொடுத்தாலும். ஏன்னா அங்கே போய் ஒண்ணுமே சாதிக்க போற இல்லைன்னு. அப்ப அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்தாங்க அர்ச்சனா மேம் அவர்கள். அதனாலேயே பல பேரால ஒரு திகைப்போட பார்க்கப்பட்டது. நம்ம அடிச்சு சொல்லியிருந்தோம் மலையாள பிக் பாஸ்ல இது நடக்கும் அப்படின்னு, நடந்திருக்கு. அப்படியே அந்த கொப்பி அடிச்சா அப்படி இருக்கும் அப்படியே, சரிங்களா? ஆறு பேர் இறக்கியிருக்காங்க வைல்ட் கார்டு என்ட்ரியா, ஆறு பேரு, சரிங்களா? அதுல இன்னைக்கு ப்ரோமோ என்ன அப்படின்னா, இப்ப அர்ச்சனா மேம் அவர்கள் அந்த நாலு பேரோட வருவாங்கல்ல, அர்ச்சனா மேம் அவர்கள், தினேஷ் அவர்கள், ஆர்ஜே பிரபா அவர்கள், மீதி ரெண்டு பேரையும் யாரு பாதே கானா பாலா வராமே இருந்திருக்கலாம், அப்புறம் அன்னபாரதி, சரியா? ஸோ அந்த அஞ்சு பேர். அப்ப அர்ச்சனா மேம் வந்து அடுத்த வீக் வந்து அந்த புள்ளி கேங்குக்கும் அவங்களுக்கும் ஒரு ஃபைட் ஒன்று இது நடக்கும். இந்த சவுண்டை குறை சவுண்டை குறைன்னுவாங்க. அந்த ஒரு மொமெண்ட். இப்போ பொதுவாக ஒரு பெரிய பெரிய நடிகர்களை எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் அவங்க எத்தனை படம் நடித்தாலும் நடிச்சிருந்தாலும் ஒரு படம் தான் அவங்களோட வாழ்க்கையை திருப்பு முனையாக்கி இருக்கும். தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஷா ம- மறக்கவே முடியாத ஒரு படம். தளபதிக்கு வந்து கில்லி, தலைக்கு வந்து தலைவர்களுக்கு மங்காத்தா. ஸோ அப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் எழுபத்தெட்டு நாட்கள் இருந்தாலும் அந்த ஒரு நாள் அந்த புள்ளி கேங் அவங்க ஓட விட்டது, அந்த சவுண்டை குறை சவுண்டை குறை அப்படின்னது அது வந்து வேற லெவல். அந்த ஒரு மொமெண்டே அவங்கள டைட்டில் வின்னர் ஆக்கிட்டு, சரிங்களா? அப்போ இங்க மலையாள பிக் பாஸ்ல என்ன அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை எபிசோட்ல வந்து ஆறு பேர் உள்ளுக்கு போனாங்க.
இங்க நேத்து திங்கட்கிழமை என்ன அப்படின்னா, அங்க இப்ப ஆயுசு, மாயா, பூர்ணிமா போல ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க போல இருக்கு. அங்கெல்லாம் கேங் இல்லை இப்போதைக்கு. ரெண்டு பேர் இருக்காங்க, ஜாஸ்மினும் ஜாஸ்மினும் இன்னொன்னு பேர் வாயில வரல. ஸோ அப்போ அவங்கள வந்து இப்போ ஒரு பொண்ணு போயிருக்காங்க வைல்ட் கார்டு என்ட்ரியா, அவங்க வந்து வச்சு செய்கிறாங்க, அவங்கள பற்றி உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ சோசியல் மீடியாவில் தீ பறக்குது. அப்போ நமக்கு பார்க்கக்குள்ள இது அது இல்லை, அர்ச்சனா மேம் பண்ணதை அப்படியே பண்ணுறாங்க, ஒரு வேளை ஸ்கிரிப்டோ அப்படின்னு தோணுது. பட் நம்ம சொன்னது அப்படியே நடக்குது, சரிங்களா? ஸோ அவங்களும் வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த ஒரு நபரை, அதுவும் ஃபீமேலை, மலையாளத்தில் இது வரைக்கும் ஃபீமேல் டைட்டில் வின் பண்ணல. ஸோ வைல்ட் கார்டு என்ட்ரியும் வந்து பெருசாக சாதிச்சதில்லை. ஸோ அதனால் அதே மாதிரி பண்ணுறாங்க போல இருக்கு. ஸோ இதை ஆரம்பித்து வச்சது அர்ச்சனா மேம் அவர்கள். நான் சொன்னது அப்படியே நடந்திருக்கு, அதில் நமக்கு ஒரு பெருமை, சரிங்களா? ஓகே, அடுத்த அப்டேட், ரெண்டாவது அப்டேட் வந்து மணி மாஸ்டர். மக்களே, ஒன்னே ஒன்று தான் உண்மை என்ன அப்படின்னா, பிக் பாஸோட உண்மையான வெற்றி நூற்றி ஆறு நாட்கள் ஐம்பது லட்சம் காசு அதுல இல்லை. அந்த நூற்றி ஆறு நாட்களுக்கு அப்புறம் நம்ம பிக் பாஸுக்குள்ள இருக்கக்குள்ள எத்தனை பேர் நம்மளை கொண்டாடினாங்க, எத்தனை பேர் எத்தனை நாள் எத்தனை மணித்தியாலங்கள் எத்தனை நிமிடங்கள் நம்மளை பத்தி பேசினாங்க. அது வந்து பாஸ்டா போயிடக்கூடாது, அது கரண்ட்லி நடந்து கொண்டு இருக்கணும், பிரசன்ட்ல நடந்து கொண்டு இருக்கணும். அப்பதான் அது உண்மையான வெற்றி. நான் அப்படி இருந்தேன், நான் அப்படி இருந்தேன் அப்படின்றது வெற்றி இல்லை. நான் அப்பவும் அப்படி இருந்தேன், இப்பயும் இப்படி இருக்கேன், எப்பயும் அப்படி இருப்பேன். அதான் நம்மளோட வெற்றி, சரிங்களா? ஆஃப்டர் பிக் பாஸ் தான் லைஃப் ஆரம்பம். ஸோ பிக் பாஸ்ன்றது ஒரு ஃபர்ஸ்ட் படி, அதுக்கப்புறம் தான் ரெண்டு மூணு அது படிகள் வருது ஆஃப்டர் ஹண்ட்ரட் டேஸுக்கு அப்புறம். ஸோ அப்போ அந்த பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருப்பது அப்படின்னா கிங் மணி அவர்கள். அது மறுக்க மறக்க முடியாத ஒரு உண்மை. கடல் தாண்டி மணி அவர்களுடைய பேச்சு, போஸ்டரு, ரீலு, மணி அவர்களால் எப்பயோ வந்த ஒரு பாட்டு, இப்போ எவ்வளோ பேர் மறந்து போயிட்டாங்க. அந்த பாடலை பாடியவர், அந்த பாடலுக்கு மியூசிக் போட்டவர், அது எந்த படத்துல இருக்கு, யாரு நடிச்சிருந்தாங்க, யாரு கொரியோகிராஃபி பண்ணியிருந்தாங்க அப்படின்னு எப்பயோ முடிஞ்ச விடயத்தை இப்ப அந்த பாடலை பாடலுக்கு மணி அவர்கள் போட்ட ரீல் மூலம் மூலம் அந்த பழைய கலைஞர்களை பற்றியெல்லாம் இப்ப இப்ப இண்டஸ்ட்ரியில் இருப்பவர்களும் சரி, இப்ப இப்ப இருக்க ஜெனரேஷனுக்கு திரும்பி பார்க்குது, திரும்பி பேசுது. இதுதான் மணி அப்படின்ற ஒரு சிறந்த கலைஞர்கள். ஒரு கலைஞன் இன்னொரு கலைஞர்களுக்கு திரும்ப உயிர் கொடுக்கிறாரு, கொடுத்திருக்காரு. ஒரு கலைஞர் வந்து இன்னொரு கலைக்கு உயிரை கொடுத்திருக்காரு. அவருடைய கிரியேட்டிவிட்டி லெவல் நாடு தாண்டி ஜஸ்ட் லைக் that. இதெல்லாம் பிளான் எல்லாம் இல்லை. அந்த மொமெண்ட் ஒரு காலை பொழுது அவருடைய கொரியோகிராஃபர் ஃப்ரெண்டு அவரை மீட் பண்றாரு. இவர் வந்து பிளான் ஓகே ஒரு ரெண்டு நிமிஷத்துல ஓகே இப்படி பண்ணலாமான்னு போட்டு பண்றாங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு குறைவான ஒரு ரீல் ஒன்று இப்போ ட்ரெண்டிங்கு.
இவ்வளவு ஏன் அமெரிக்கால இருக்கிற ஒரு அழகி மணி மாஸ்டர் அவர்களே அதை போட்டிருக்காங்க அவருடைய போஸ்ட்ல பாருங்க. அமெரிக்கால அவங்க வந்து ஒரு அழகி போட்டியில வின் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க சிங்கர் அப்படின்னு சோசியல் மீடியால ஒரு பிரபலமான ஒரு நபர். அவங்க வந்து மணி மாஸ்டர் அவர்களுக்கு பாராட்டுற விதமா அதே பாடலுக்கு அவங்களும் ரீல் போட்டிருக்காங்க. இப்படி ரீல் போட்டவர்கள் பல பேர். ஸோ அப்போ ஒரு ஒரு இவர் பண்ண ஒரு விடயம் எத்தனை பேருக்கு திரும்ப ஒரு புத்துணர்ச்சி கொடுத்துருக்கு, மறுவாழ்க்கை கொடுத்துருக்கு. சரிங்களா? ஸோ இதுதான் மணி அவர்களுடைய சிறப்பு. கலைஞர், உண்மையான கலைஞர், நல்ல மனிதர், எப்பயுமே விழுந்து போவதும் இல்லை, மக்களால் மறக்க பட்டு போறதுமே இல்லை அப்படி என்பதற்கு மிஸ்டர் மணி அவர்கள் சிறந்த உதாரணம். ஓகே, இன்று மணி மாஸ்டர் அவர்கள் சொன்ன இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, டொரண்டோக்கு பாய் சொல்லிட்டாங்க. ஏர்போர்ட்ல போற அந்த வீடியோ கூட வியூ அள்ளுது, தெரிக்குது. மணி மாஸ்டர் அவர்கள் பிக் பாஸ் சீசன் செவனோட ரியல் கிங்குமா, அதுல எந்த இதுவுமே இல்லை. After Bigg Boss seven Tamil Mani அவர்களுடைய கொடி பறக்குது. சரிங்களா? So season six Janani ma'am அவர்கள் கொடி கட்டி பறக்குறாங்க. எல்லாரோட உண்மையான வெற்றியும் பிக் பாஸ்க்குள்ள போற நபரோட வெற்றி ஆஃப்டர் பிக் பாஸ் தமிழ் சினிமால எப்படி இருக்கும், முதல் இருந்ததை விட இப்ப எப்படி இருக்கும் அப்படி என்பதுதான் season six real winner Janani ma'am அவர்கள். சரிங்களா? தளபதி இப்ப தலைவர் படத்துல பேச்சு போகுது. இதுக்கு நடுவுல கையில அஞ்சாறு படம் தெலுங்கு படங்கள் உட்பட. சரிங்களா? ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா மணி மாஸ்டர் சினிமாவிலும் சரி, வெளிநாடுகளிலும் சரி, நிகழ்ச்சிகளையும் சரி கொடிகட்டி பறக்கிறாரு. சிறப்பு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா விஷ்ணு அவர்கள் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். பிக் பாஸோட அந்த பேச்சு அந்த சூடு முடிய முதலே நம்ம ஏதாவது பண்ணணும்னு பண்றாரு பாருங்க, அந்த ஐடியா சிறப்பு. ஸோ நமக்கு வந்து அப்படின்படி அவர் ஒரு தல் தெலுங்கு படத்தோட உரிமையை வாங்கி அதை டைரக்ட் பண்ணி அவரை ஹீரோவா நடிக்க போறாரு. கண்டிப்பா இது வந்து பெஸ்ட் மூவு. வாழ்த்துக்கள் விஷ்ணு அவர்களுக்கு. விஷ்ணு அவர்கள் என்ன என்ன அப்படின்னா அக்செப்ட் பண்றது. சரிங்களா? ஒருவேளை நம்ம தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு இருக்கக்குள்ள நம்மளை நேசிக்கிற நபர்கள் கூட பிறந்தவங்க சொல்லக்குள்ள அவர் வந்து அக்செப்ட் பண்ணி அந்த மாறினார் பாருங்க. அப்பவே அவர் மக்கள் மனதுல மக்களிடத்தை கொடுத்துட்டாங்க அவருக்கு. சரிங்களா? ஸோ கண்டிப்பா அவருடைய படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஸோ இது வந்து இந்த வீடியோட தொகுப்பு மக்களே. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.